Hey guys, welcome back to the channel Random Stuffs Tamil. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தினமுமே tarot reading sessions available. Due to some personal issues கொஞ்ச நாளாக வீடியோஸ் அப்லோட் பண்ணாமல் இருக்கு. But we are back to form. Videos upload ஆகும் இனிமேல். அதுக்கப்புறம் லைவும் பேக் டு பேக் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ what ever happens, என்னோட லாயல், என்னோட ஃபாலோவர்ஸ், என்னோட loyal clients, you keep on like checking என்னோட ஹெல்த்தை பற்றி செக் பண்ணுறீங்க. ஒன் மந்த் கிட்ட வீடியோ அப்லோட் பண்ணலனாலும் கீப் ஆன் அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணுறீங்க. That shows how like how என்ன சொல்கிறது, என்னை நோக்கி நீங்கள் வச்சுருக்க அந்த நம்பிக்கை, நான் சொல்கிறது அந்த நடக்குது அப்படின்ற அந்த கடவுளுடைய அனுக்கிரகம், இது எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய அடி விழுந்தாலும் அதை விட்டு மேலே ஸ்பீடாக ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு you people are always a major reason அப்படின்னு சொல்லலாம். So yes, without any delay நீங்கள் லாங்காக வெயிட் பண்ண அந்த ஜோடியாக் சீரீஸ் நம்ம சேனலில் பே ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட் எத்தனை மேஷம் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட் நான் பார்க்கும்போது டக்குன்னு இருந்தது மேஷம் தான். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறதே அது பெஸ்ட்டு தான், பார்த்துடலாம். மேஷம் எவ்வளவோ பார்த்துட்டோம், இது பார்க்க மாட்டோமா அப்படின்ற அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டிக்கு நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. ஏன்னா இதுக்கு மேலே ஒரு மனுஷன் எதை கொடுத்தாலும் பார்த்துருவான் அப்படின்ற அளவு ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷன் உங்கள் வாழ்க்கையில் போயிட்டுருக்கு. So you could able to handle everything, anything, everything here after life. உங்கள் பாதையில் வந்து எது போட்டாலும் அது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தூக்கிட்டு வந்து போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவு அடியை பார்த்தாச்சு அப்படின்ற அளவு ரொம்ப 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 மெச்சூர்டாக, ரொம்ப ரொம்ப ஹீல்டப்பான, ஏன்னா நெகட்டிவே நம்ம பாசிட்டிவாக சொல்லுவோமே, ரொம்ப ரொம்ப ஹீல்டப்பான, ரொம்ப ஒரு பேக்டான ஒரு ராசியாக மேஷம் முதற்கண் ராசியாக நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருக்குமே தெரியும், I'm a tarot reader and as well as I'm astrologer. So நம்மளோட வீடியோஸ் வந்து எல்லார மாதிரியும் வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு டேரோட்னா ஜஸ்ட் டேரோட் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இது ஆஸ்ட்ராலஜிக்கல் பேஸ்டாகவும் உங்களுக்கு இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி மந்த்ஸ் நம்ம டேரோட்ஸ் எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் எப்படி கால் எடுத்து வச்சு அது உங்களுக்கு எப்படி வந்து மாறப்போகுது அப்படின்றது தான் இந்த இதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக நான் வந்து உங்களுக்கு சிஸ்டமில் வந்து போட்டு உங்களுடைய ராசியும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது ப்ளஸ் டேரோட் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் கலெக்ஷனாக உங்களுக்கு இதை பார்க்கும்பொழுது ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அப்படின்ற ஒரு திருப்தி எனக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ டேரோட் ஒரு பேஸ்டு கைடன்ஸ், ஏன்னா மந்த்லி கைடன்ஸும் நம்ம எடுப்போம், அதனால் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் உங்களுக்கு தான் எடுக்கிறேன். முதல்ல ராசியான அந்த நபர் தானே, ராசியை உட்கொள்கிற வச்சிருக்க அந்த நபர் தானே. ம் பாசிட்டிவ் வைப், எஸ். ஸோ அந்த நபர் நீங்கள் தான் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வரப்போகிற தொழிலோ, உங்களுக்கு வரப்போகிற பணமோ, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற உங்கள் ஒய்ஃபோ, இல்லை நீங்கள் லவ் பண்ணுற உங்கள் பொண் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோ, நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண போகிற ஒரு பிளானிங், ஒரு எக்ஸிக்யூஷன், வீடு எல்லாமே உங்களை சார்ந்து தானே. நம்ம இருந்தால் தானே, நம்ம ப்ராப்பராக மன உளைச்சல் இல்லாமல் இருந்தால் தானே. ஏன் மன உளைச்சல் சொல்கிறேன் அப்படின்னும் பொழுது ஃபர்தராக நம்ம வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். ஸோ எந்த ஒரு ஹரிபரியும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கம்ப்ளீட் பாசிட்டிவ் ஓப்பன் மைண்ட் செட்டோட எஸ் வாழ்க்கை கொடுத்த அடியில் உங்களுக்கு இதுக்கு மேலே மெச்சூரிட்டி யாருக்குமே அட் the age group நீங்கள் வந்து டுவெண்ட்டிலேருந்து சிக்ஸ்டி வரையும் பார்த்தா கூட உங்களுக்கு அவ்வளோ ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சனாக இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் இருப்பீங்க. ஓகேங்களா? மேஷத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராசி நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இது பொருந்தும். லக்னமாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குது ரெசனேஷன். அண்ட் ராசியாக இருந்தாலும் நீங்கள் இதை வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது இன்னைக்கு உண்டான ஒரு கைடன்ஸாக ஏஞ்சல்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னைக்கு உங்கள் கண்ணில் இந்த வீடியோ காட்டினாங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்க கார்டு பார்த்தீங்கன்னா the moon card, second king of pentacles, that is you. And உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்திருக்க கார்டு சன் கார்டு. அப்போ என்ன, சூரியனும் சந்திரனும். ஒரு பக்கம் என்ன இருக்கு சூரியன், ஒரு பக்கம் என்ன இருக்கு சந்திரன். நடுவில் யார் இருக்கா? நீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற மனசை கட்டுப்படுத்த முடியாம, மனசை ஆள முடியாம, மனசுல இருக்க எமோஷன்ஸை அடக்க முடியாம போற சைடு வந்து பாத்தீங்கன்னா சூரியன். பட் சூரியன் இப்போதைக்கு உங்களுக்கு இதை விட இது ஹெக்டிக்கா அதிகமா தருது. ஸோ ஒரு தவறான ஒரு டெசிஷன், இருண்டிருந்த வாழ்க்கையில வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு ஆக்சுவலி யோகாதிபதி சிம்மம் சூரியனும் உங்களுக்கு தனுசும் தனுசுல இருக்கிற குருவும். ஆனா இப்போ உங்களுக்கு கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா குருவும் வக்ரம், உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும். என்ன மேம் இப்படி சொல்றீங்கன்னா அதுக்கு தான் அவ்வளோ மோட்டிவேஷன் நான் கொடுத்தேன் முன்னாடி. So be ready to accept. But two thousand twenty ஃபைவ்ல சொல்றேன், பாசிட்டிவ் நான் சொல்றேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேஷ ராசியில உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் இப்போ நம்மளுக்கு வக்ரமா இருக்காரு. வக்ரம் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. ஸோ நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வீடு கட்டுறீங்களோ, வீடு மனை வாங்குறீங்களோ, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்களுடைய அம்மா சைடு, அம்மாக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஓகேங்களா? At the at this now time நீங்கள் இந்த டிசம்பர்லேருந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவே நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப், இந்த ஃபஸ்ட் ஹாஃப்னே எடுத்துக்கோங்களேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்ச் மந்த்தை தாண்டும் போதே உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க, என்ன பண்ணி அதை தொடங்கலாம்? ஏன்னா எல்லாரும் பார்ட்டி பண்ணி தொடங்குவாங்க. மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரராக நீங்கள் வந்து எப்படின்னா முருகர் கோவில், எனி நியர்பை முருகர் கோவிலில் போயிட்டு அவருக்கு வந்து நீங்கள் ஒரு அபிஷேகம் ஸ்பான்சர், மே பால் அபிஷேகம் மட்டும்னாலும் ஓகே, அன்னைக்கு பண்ணுற அபிஷேகம் எல்லா நாளுமே ஓகே, அபிஷேகத்தை வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய வருடத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் பார்ட்டி பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் ட்ரிப்பு போய் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, resolution whatever it is, வீட்லேயே பூஜை பண்ணுறது ஓகே. பட் நீங்கள் உங்களுடைய வக்ரமான செவ்வாய் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு பால் அபிஷேகமோ இல்லை கோவிலில் போய் அபிஷேக அர்ச்சனை ஸ்பான்சர் பண்ணி சுவாமிக்கு நியர்பை வாட்டர், எந்த கோவில் ஸ்பெஷாலிட்டி இருக்கிற கோவில் அப்படின்னு கிடையாது. தயவு செஞ்சு இவ்வளோ ஹெக்டிக்கான சுச்சுவேஷனில், ஏன்னா மூணு கிரகங்கள் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வக்ரமா இருக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே வக்ரமா இருக்கு. உங்களுக்கு அந்த பொசிஷன்ல உங்களுக்கு லக்னாதிபதியே அங்கே கொஞ்சம் வந்து வக்ரமா இருக்கிறதுனால அபிஷேகத்தோட ஸ்டார்ட் பண்ணும்போது மனம் குளிர அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வக்ரம் அப்படியே இருந்துருமா மேம்னா கண்டிப்பாக மாறும் இல்லையா? அதுதான் நான் சொன்னேன், செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கு. பட் இப்போ அதை தனிச்சு தானே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள போக முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்க தாயை சொன்னேன், சுக சௌகரியங்கள் சொன்னேன், எல்லாமே வாங்கியிருப்பீங்க. பட் அதை வந்து பெருசாக உங்களால் வந்து அனுபவிக்க வந்து முடியாது, டைமும் வந்து இருக்காது. இதில் ஹார்ட் அதுவும் கனெக்ட் ஆயிருக்கு, வித் பீப்புளும் கனெக்ட் ஆயிருக்கு. ரொம்ப க்ளோஸ்ட் ஒன்ஸ் கூட ஹார்ட் ரிலேட்டட், என்ன சொல்றது, மனசு ரிலேட்டட் விஷயங்கள் ஷேர் வித் ஹெல்த் ஆல்சோ. உங்கள் அம்மாக்கும் சரி உங்கள் அப்பாவுக்கும் சரி. ஏன்னா சூரியன் இப்போ உங்களுக்கு எட்டுல இருக்கிறதுனால நீங்கள் அம்மா கூட கருத்து வேறுபாடுகள் தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் வந்து வந்துட்டு போகும் அப்படின்னாலும் அப்பாவை வந்து நீங்கள் ரொம்ப கம்ப்ளீட்டாக பார்த்துக்கணும். உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா நிறையவே வந்து பிரச்சனைகள், அப்பா வந்து நீ அப்பா நீங்கள் சொல்கிறது அப்பா கேட்காது, அப்பா சொல்கிறது உங்களுக்கு ஒத்துழையாமல் போகிறது, அந்த மாதிரியான விஷயம் ஹெல்த் ரிலேட்டட் விஷயத்தில் ரொம்பவே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அண்ட் உங்களோட ஹெல்த்தில் பார்த்தீங்கன்னா பிபி ப்ரெஷர் இருக்கு இல்லைங்களா? ஸோ நான் ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்ல மாட்டேன், பட் அந்த ஹார்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஷோல்டர், தோள்பட்டைகள், அதுக்கு கீழே அந்த மாதிரியான விஷயங்கள், பிபி, ஸ்ட்ரெஸ் மெயின்லி. நீங்கள் அட் எனி ஏஜாக கூட இருக்கலாம். இப்போ தேர்ட்டியில் கூட மேம் எனக்கு பிபி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்க கூட இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் பார்த்துக்கணும். மணி மணி ரீதியில் வந்து அதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. பட் வீண் விரயம் நிறைய போகுது அவங்களுக்கு. தேவையே இல்லாத ஒரு விஷயத்துல வந்து தேவையே இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட், கொடுத்த பணம் திரும்ப வரலை, கொடுத்தவங்க பணத்தை ஏமாத்திட்டாங்க. இது எல்லாமே வந்து உங்களோட பேசிக் நான் சொல்லிட்டு டாரோட்ல அப்படியே ஒரு கைடன்ஸ் போயிடுறேன். ஏன்னா ஜோடியாக் அப்படின்னும் போது ஜோடியாக்கை கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்தாகும். ஸோ உங்களுக்கு வந்திருக்க அஃபர்மேஷன்ஸ் ஃபார் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை இப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்திருக்க அஃபர்மேஷன்ஸ் வந்து I release all resistance to wealth and allow it to freely flow into my life. ஓகேங்களா? ஏதோ ஒரு விஷயத்துல இந்த வெல்த்தை பத்தி பேசும்போது இந்த கார்டு வந்து இது வரைக்கும் கையில எடுத்தனே தவிர நான் இதை வந்து பார்க்க கூட கிடையாது. பட் இந்த டைம்ல இது பேசும்போதும் மனசை பேசும்போதும் நம்ம அதோட எப்படி கனெக்ட் ஆகி வருது பாருங்க. I release all the resistant, ஏதோ ஒரு விஷயத்துல வந்து resistant to wealth and allow it to feel it in flow freely flow into my life. So உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த ஃப்ளோக்கு குறைச்சல் இல்லை மேம், நான் அந்த பிளாக்கேஜை எடுத்துட்டேன், நான் நல்லாவே ஒர்க் பண்ணுறேன், நான் நல்லாவே ஏர்ன் பண்ணுறேன், பட் அந்த ஏர்ன் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் வந்து தக்க வச்சுக்க முடியல, ஒரு லாபம்னு என்னால் எடுக்க முடியல, எனக்கு லாபம் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க வந்து நான் முன்னாடியே சொன்னேன், மேஷ ராசியில் மேஷ லக்னத்தில் பிறந்த லாபம் எடுக்கக்கூட முடியாத பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு கிடையாது இது, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனிக்கிழமை ஆஞ்சநேயரை போயிட்டு நீங்கள் வழிபடுறது, லாபமே என்னால் எடுக்க முடியலன்றவங்க கண்ணால் நீங்கள் வந்து லாபத்தை கண்டிப்பாக வந்து பார்த்துருவீங்க. ரொம்ப இருக்க ரொம்ப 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 கஷ்டப்படுறவங்க வந்து இழுப்ப எண்ணெயில வந்து தீபம் போட்டு வர்றது ரொம்ப அழகா இருக்கு. க்ரோத் கொஞ்சம் கொஞ்சமா வருது மேம் கோவிலுக்கு போயிட்டு அப்படின்னும் பொழுது நீங்க நெய் தீபம் போடுறதுல இது லாபஸ்தானத்துக்கு நான் சொல்லிட்டேன். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, வேலையில இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கிற அளவு அந்த வேலையில இருந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களோ டிரான்ஸ்ஃபரோ ப்ரொமோஷன்ஸோ அது வந்து எடுக்க முடியாது. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க கடந்துருவீங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் டூ மந்த்ஸ்ல வந்து இந்த வக்ர வக்ரகதியாகி இருக்கு உங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கிற பிரச்சனை, இந்த சுக சௌகரியங்கள் சூரியனும் சந்திரனும் வந்து ஆட்டி படைச்சு நம்மளுக்கு வந்து மாத்தி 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 ரொட்டேஷன்ஸ்ல உங்களை சைக்கிள்ல கொண்டு போறாங்க இல்லைங்களா, இது எல்லாத்தையும் கிளியர் அவுட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நான் அடுத்து வர டாபிக் வந்து மேரேஜ் அண்ட் லவ் நான் வரேன். ஃபர்ஸ்ட் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், கொடுக்குற இடத்துல காசு ஏமாத்திடுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து போராடி திருப்ப வாங்கிடுவீங்க. அதுவும் வாங்கும் போதும் நஷ்டத்துல வாங்க மாட்டீங்க, லாபத்தோட சேர்த்தே வாங்கிடுவீங்க. அப்போ போராட்டத்துல இருக்கிறது இப்போ உண்மை, என்ன நடக்க போகுதுன்றது ஓகே, லாபம் வந்துரும்ன்றது ஹாப்பினஸ். அப்போ அது ஒரு மூணு நாலு மாசம் எடுக்கும். ஸோ மூணு நாலு மாசத்துலேருந்து ரெக்கவர் ஆகும், அந்த அஞ்சாம் மாசம் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கா, செகண்ட் ஹாஃப்க்கு நம்ம தனியாக போடுவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். ஓகேங்களா?
இதுக்கு மேலே ஒரு மனுஷன் என்ன கொடுத்தாலும் அவன் சம்பா ச சமாளிச்சிடுவான். இதுக்கு மேலே என்ன அடித்தாலும் அவன் எழுந்துருவான். அதுதான் வந்து மேஷராசி. ஸோ உங்களுக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன் மேம் நான் இப்படி இருக்கேன்னா, நீங்கள் இதுக்கு மேலே வந்து நீங்கள் எழுந்துருவீங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு மனுஷன் விழுறதுக்கும் ஒன்றும் இல்லை, எழாமல் இருக்கிறதுக்கும் இங்கே ஒன்றுமே கிடையாது. என்ன மனசை மட்டும் நீங்கள் வந்து அந்த ஹை பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மனசை மட்டும் நீங்கள் வந்து தளர வச்சக்கூடாது. எல்லாமே இந்த அப்ராடுக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன சொல்கிறது, வேற மதத்தவர்கள், இப்போ நீங்கள் ஹிந்துனா இப்போ ஒரு முஸ்லிம் வேலை சம்மந்தம் கடன் வந்து கிறிஸ்டியன்ஸ் கிட்டேருந்து, நான் வந்து மதத்தை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, கட்டத்தில் இருக்கிறது தான் சொல்கிறேன். கடன் வாங்குறீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் கிட்டேருந்து வாங்காதீங்க. வேலை வாய்ப்பு வாங்குறீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் கிட்டேருந்து வேலை தேடி வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா முஸ்லிம்ஸ் சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை நம்பியோ இல்லை முஸ்லீம் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டர்ஸை நம்பியோ வெளிநாட்டுக்கு போகாதீங்க. இது ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். அப்படி இல்லை கேதுவோட நட்சத்திரத்துல பிறந்தவர்களை நம்பி கடன் கொடுக்காதீங்க, ஓகேங்களா? கடன் கேட்டா கிடைக்கும், வேலை வாய்ப்பு கேட்டா கிடைக்கும். அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களை நம்பி வெளிநாட்டு வெளிநாடு தூர பயணம், பெரிய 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 பயணங்கள் போகாதீங்க. பணம் வந்து உங்களுக்கு ஓகே தான், பணம் வந்து ஓகே தான். ஒய்ஃப் ஒய்ஃப் ரிலேட்டட் ஒய்ஃபை நம்பி சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்கு பணம் வேண்டாம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் லைஃப்க்கு போகலாம். So positive vibes, make a habit to donate some part of your income on regular basis. The time, the money and other sources you donate will ensure that uh, your positive energy multiplies. So donation அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த லாபம் வராமல் கஷ்டப்படுறவங்க, எனக்கு இந்த லாபம் வந்துச்சுன்னா இதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து நான் இந்த காரியத்துக்கு இந்த பர்சனுக்கு சம்மந்தமே இல்லாத ரத்த பந்தம் எந்த சொந்த பந்தமும் இல்லாதவங்களுக்கு நான் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணிட்டு இந்த மணி ஃப்ளோவை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்துருங்க. பாதி பிரச்சனை தீந்துரும். வந்த மணியில் டொனேஷன் போடுங்க. இந்த ஸ்விட்ச் ஆன் சைக்கிளை வந்து மணியை வச்சு தான் நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். இது எல்லாமே கிளியராக காமிச்சிட்டாங்க மேச ராசிக்கு. இப்போ பர்சனல் லைஃப்பில் போவோம். ஹெல்த்து பார்த்துட்டேன், ஃபேமிலியில் அப்பா அம்மாவை கவர் பண்ணிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒர்க் பேசிஸில் வேலை பிஸ்னஸ் கவர் பண்ணிட்டோம், அதுக்குண்டான சொல்யூஷன்ஸை சொல்லிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் பர்சனல் லைஃப்பில் போயிட வேண்டியது தான். லைக் லவ் அண்ட் மேரேஜ், சிங்கிளாக இருக்கிறவங்க மேரீடாக இருக்கிறவங்க அவங்களுக்கானது. மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான கைடன்ஸ் ப்ளீஸ். ஓகே, Yes, உங்களுக்கு வந்திருக்க card. And when it comes to matter of heart, there is no right or wrong. Every choice you makes expands your understanding of life and love. Okay, so you are a very protective person. உங்களோட அதர் ஹாஃபை நீங்கள் ரொம்ப பேம்பர் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க. Power, you instinctively know what is right for you and you have the power to say no or to walk away at any time. இந்த ப்ரொடெக்டிவ்னஸ் என்ன ஆயிடுது, எப்படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க கைக்குள்ள. அந்த ப்ரொடெக்டிவ் என்ன லேயர் ஆயிடுதுன்னா ஓவர் கமாண்டிங்கான ஒரு லேயர் ஆகிடுது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. Manifesting miracles and secret admirer. நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து உங்களை பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னா நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களுக்கே தெரியாமல் உங்களை பார்த்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் நோ கான்டாக்ட் சொன்னேன்னா, ஐந்தாம் அதிபதி போயிட்டு நம்மளுக்கு எட்டில் உட்காந்துட்டு இருக்காரு, ரெண்டு பேருக்கும் சண்டையில தான் போயிட்டு இருக்கு. எப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கப்புலாக ஆரம்பிப்பீங்களான்னு கேட்டால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் போனதுக்கு அப்புறம் தான் அங்கே கப்புலே அங்கே வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஹெல்ப் நிறைய கிடைக்குது, பண ரீதியாகவும் கிடைக்குது, மனசு ரீதியாகவும் கிடைக்குது. ஓவர் பேம்பர்டில் வந்து அடிமைத்தனம் வேண்டாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டு எது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் சூன் அது ரியாலிட்டிக்கு வந்துடும். அதனால தான் நான் first half first half first ஹாஃப்னு சொன்னேன். எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு மனம் தளர்ந்து மட்டும் போகாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது, வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ நோ வரீஸ், ஓகேங்களா? லவ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தாங்க அது வந்து கட் ஆயிருக்கும், நோ கான்டாக்டில் போயிருக்கும், நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் போயிருக்கும். உங்கள் பேச்சு கேட்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப சண்டை, ஓகேங்களா? ரே அதே மாதிரி லவ்ல கூட உங்களுக்கு டயலமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க என்ன லவ் பண்ணுறாங்களா, இல்லை நம் வேற லவ் பண்ணலாமா, இல்லை லவ்லேயே வந்து ரெண்டு பேர், இப்போ நான் லவ் பண்ணுற பர்சன் என்னோட ரெண்டாவதாக நான் லவ் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூ ஆஃப் ஒன் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு ம் இல்லைங்களா? உங்களுக்கு அந்த ரெண்டு பேர்லேயே வந்து கன்ஃபியூஷன் இருக்கிறதுக்கு, மேஷம் அப்படின்னும் பொழுது ரெண்டு பேர்லேயே வந்து கன்ஃபியூஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று மொட்டை முட்டா பீஸு, ஒன்று மொரட்டு பீஸுன்ற மாதிரி, ஒன்று வந்து ஃபூலு, ஒன்று வந்து கிங் ஆஃப் ஸ்வாடு. மொரட்டு பீஸ் வந்து கிங் ஆஃப் ஸ்வாடு, நல்லா கத்தியை வச்சு மிரட்டி நம்மளை வேலை வாங்கக்கூடிய ஆள், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். இவங்க கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுனா கூட நீங்கள் புறமுதுக காட்டி ஓடிடுவீங்க. இன்னொன்று வந்து முட்டா பீஸு, ஆனால் உங்க முட்டா பீஸு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் நம்மளை தான் வந்து முட்டாளாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கிட்ட போய் சொல்லி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து பயமாக இருக்குது. இந்த நோ கான்டாக்ட் எப்போ மேம் முடியும்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என் லவ் கை கூடி வருமான்னு பார்க்கும்போது ஃபெப்ரவரி எண்டில், ஃபெப்ரவரி இருபது தேதியாக சொல்லணும்னா இருபத்தி எட்டு அந்த மாதிரி தேதிகளுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன ஆகும், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்க்கணும். ஓகேங்களா? The high priestess, the emperor and the high priestess. எனக்கு தெரிஞ்சு இந்த மேல் அண்ட் ஃபீமேல் எனர்ஜி நீங்கள் ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படி இல்லைனாலும் மெச்சூரிட்டி வைஸில் the high priestess and the emperor வந்து the divine feminine and the authority masculine அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஜோடி கை கூட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் ஃபெப்ரவரி மந்தோட எண்டில் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து உங்கள் பேச்சே கேட்க மாட்றாங்க, நீங்கள் பேசினாலே உங்கள் ஒய்ஃபு உங்கள் பார்ட்னர் உங்களை அசிங்கப்படுத்திடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் போய் உங்கள் மேலே அந்த எம்பரர்ன்ற ஒரு மரியாதை வந்து நீங்கள் வர வச்சிடுவீங்க, வர வைக்கணும், வர வச்சிடுவீங்க. மேரேஜ் எப்போ மேம் நடக்கும் அப்படின்னும் பொழுது மேல், இப்போ நீங்கள் வந்து மேலாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் வந்து ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு வந்து ஒரு status, the world card, completion of something and a new begin. அப்போ மேரேஜ்னும் போது மேரேஜ் கார்டே காட்டிட்டாங்க. எப்படி டேரோட்ஸ் வந்து உங்களுக்கு அழகான ஒரு பிளெஸ்ஸிங்கை கொடுக்குறாங்க. இது ஸ்பெஷல், இது டேரோட் வித் பாரம்பரிய ஜோதிடம். உங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா பாரம்பரிய ஜோதிடம், டேரோட் ஜோதிடம் கிடையாது, பாரம்பரிய ஜோதிடம் சேர்த்து நாம வந்து உங்களுக்கு காலச்சக்கரத்தோட சேர்த்து நான் டேரோட் எடுத்து சொல்றேன். ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான என்னோட ஸ்பெஷல் எடிஷன் கண்டுபிடிப்பு, நான் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்றது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி உங்களுக்கு இதை ஷேர் பண்றது. Okay, the world card and the strength card. அந்த வேர்ல்ட் கார்டு அண்ட் ஸ்ட்ரென்த் கார்டு. அப்போ அவ்வளோ அவ்வளோ லேசில் அந்த கல்யாணத்துக்கு கொண்டு போய் நம்ம நிறுத்திட முடியாது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப செ ஏழு ஒரு நூறுக்கு எவ்வளோ மார்க் போடலாம்னா செவன்ட்டி போடலாம் அப்படின்ற அளவு ஒரு அழகான ஒரு ஒய்ஃபு. நீங்கள் வந்து ஃபீமேலாக இருந்தீங்கன்னா வந்து தேர்ட்டி தான் உங்கள் அளவுக்கு வந்து அவரோட அழகு வந்து தேர்ட்டி தான் சொல்லலாம் அந்த மாதிரி. ஸோ தேர்ட்டி பர்சன்ட் போய் கட்டாகும் மேரேஜுக்கு ட்ரை பண்ணும் போதும் சரி, ப்ரப்போசலுக்கு ட்ரை பண்ணும் போதும் சரி, நோ கான்டாக்டுக்குலேருந்து நீங்கள் இன் கான்டாக்ட் போகும்போது நீங்கள் ஃபெப்ரவரி மாதம் வரையும் என்ன முட்டி மோதுனீங்கன்னாலும் எல்லாமே கட்டு தான் ஆகும். மார்ச்சில் நீங்கள் மேலாக இருந்தீங்கன்னா ஃபீமேல் கூட ஒரு பெரிய சண்டை வரும். அந்த மார்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேரேஜ் கன்ஃபார்ம், மேரேஜ்க்கு ஒரு படி எடுத்துருவீங்க. நான் வீண் விரயம் வீண் விரயம் ரொம்ப அடிச்சு சொல்லுவேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே உங்கள் மணி நிறைய வீண் விரயமும் சுக சுக காரியங்களுக்கு சுப காரியங்களுக்கு வீண் விரயமாகும். ஸோ அது உங்களுக்கு ஹாப்பி தான். அது உங்களோட மேரேஜாக கூட இருக்கலாம். மேரேஜ் மேரேஜ் மேரேஜ்னா கன்ஃபார்ம் மேரேஜ் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மார்ச்சில் ஒரு பெரிய சண்டை முடிஞ்சு ஃபெப்பில் ரீயூனியன் மார்ச்சில் முடிஞ்சு ஏப்ரல் மேலெல்லாம் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மேரேஜ் பண்ணிடுவீங்க. செகண்ட் ஹாஃப்க்கு ஆஃப்டர் மேரேஜுக்கு நான் உங்களுக்கு ரீடிங்கே போடுறேன். டூ ஆஃப் கப்ஸ் உங்கள் சோல்மேட்டை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி இந்த பிரச்சனைகள், இந்த world card, completion of something, two of wands. So soulmate reunion கண்டிப்பாக இருக்குது. உங்கள் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கும்? With all the strength hold, the emperor and the high priestess எனர்ஜியில் இருப்பீங்க.
பியூட்டிஃபுல்லாக இருக்கா? So on the whole health conscious வேணும். பணம் வீண் விரயம் இருக்குது, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்குது. End of the day but உங்களுக்கு லாபத்தோடு சேர்ந்து ரிட்டர்ன்ஸ் வந்துடுது. அப்பாவோட கருத்து வேறுபாடு இருக்குது, ஒய்ஃபோட கருத்து வேறுபாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட டிவோர்ஸில் போயிட்டு திருப்பி ரீயூனியன் எப்படி வந்து நான் வந்து கப்புள்ஸ்க்கு சொன்னனோ அந்த மாதிரி தான் மேரீடுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட டிவோர்ஸில் போயிட்டு ரீயூனியன் எல்லாமே மார்ச்சுக்கு மேலே வந்து ரீயூனியன் ஃபெப் எண்டில் நடக்கும். அடுத்து ஒரு சண்டை நடக்கும், அது மார்ச்சுக்கு மேலே சரியாகி உங்களுக்கு வந்து வரும். ஸோ பிரச்சனை இல்லை, நம்ம பார்க்காத பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய மன அழுத்தம், உங்களுடைய மன அழுத்தம், உங்களுடைய மன அழுத்தம், பிபி, இந்த ஸ்ட்ரெஸ். யாரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம், யார்கிட்ட கடன் கேட்கலாம், யார்கிட்ட கேட்கக்கூடாது, யாரை நம்பி ட்ராவல் பண்ணலாம், எந்த மாதிரியான ஹஸ்பண்ட் வருவாங்க, அவங்க எவ்வளோ அழகில் இருப்பாங்க, உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனில் என்னென்ன காடை வந்து கும்பிடணும், வேலைக்கு யார்கிட்ட கேட்கணும், அந்த மாதிரியான ஆன் the whole full ஃப்ளெஷ்ஷாக உங்களுக்கு வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அடி எடுத்து அபிஷேகத்தோடு அடி எடுத்து வைங்க. சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், லைக் இப்போ உங்களுடைய இடம் நல்லா இல்லைனாலும் நீங்கள் போகிற இடம் செரிஷ்ஃபுல்லாக இருக்கும். Don't carry baggages இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு ஆன் the whole உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரீடிங் இருக்குது. எண்ட் ஆஃப் the டே இந்த ரீடிங்கில் வந்து ஏஞ்சல்ஸ் கைடன்ஸோட நம்ம முடிப்போம், சரிங்களா? எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் மேம் இந்த ஒரு டாபிக் எனக்கு வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக் டாபிக் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன blessings two thousand twenty five start பண்ணுறதுக்கு அஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கேன்டா. அஃபர்மேஷன்ஸ் கூடவே நான் வந்து இந்த இந்த பாசிட்டிவ் வைப் அப்படின்றத கொடுத்துருக்கேன். எந்த ஒரு இதையுமே வந்து லேஸில் எடுத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்து கருத்துக்கள் இருக்குன்னு என்னாலே ஃபீல் பண்ண முடியுது. ஈவன் தோ நான் மேஷராசி மேஷ லக்னமும் கிடையாது. ஏஞ்சல்ஸ் மேஷராசி மேஷ லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்க என்ன நீங்கள் கைடன்ஸோட அவங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுக்குறீங்க? Okay, be assertive. Big happy changes are coming within next few weeks. ஓகேங்களா? ஃபியூ வீக்ஸ்னால் என்ன, ஒரு அஞ்சு ஆறு வீக்ஸ் இருக்குமா? அப்புறம் ரெண்டு மாதம் அப்படி ஓடிடும். ம் ஸோ வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸில் நம்ம சொன்னதை அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டாங்க. With this very beautiful positive note, be assertive's nothing but எல்லாம் உங்கள் கையில் எடுத்து தான் செய்யணும். மந்திரத்தில் மாங்காய் விழாது. Get up, come out of that comfort zone, do whatever you want. இதுக்கு மேலே நம்ம விழுறதுக்கோ தயங்குறதுக்கோ எதுவுமே இல்லை. ஸோ ஆக்ஷன் இதுதான் time. Big happy changes are coming. ஏன்னா சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி தான். வெரி ஆல் the best உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து very happy new year for மேஷ ராசி, மேஷ லக்னம். அந்த லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இது மூணுத்துல பிறந்த அனைவருக்கும் செவ்வாய் முருகருடைய அபிஷேகத்தோடு உங்களுடைய ஆண்டை ஆரம்பிங்க. Very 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 advance happy new year to one and all. இன்னொரு நாள் நாளைக்கு அடுத்த ஒரு ராசியோடு அடுத்த ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜான ஒரு specialised tarot and astrology based complete கைடன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Kavitha Tamilarasu, உங்களுடைய ஆஸ்ட்ராலஜர் அண்ட் டேரோ ரீடர். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தினமுமே டேரோ ரீடிங் செஷன்ஸ் அவைலபிள். என்னோட ரீடிங் உங்க கூட ரெசனேட் ஆச்சு. ஃபார் ஃபர்தர் மோர் டீட்டெயில்டான டேரோட்ஸ் பார்க்கணும், டீட்டெயில்டாக ஆஸ்ட்ராலஜி பார்க்கணும், for career, love, marriage, marriage பொருத்தத்துக்கெலாம் ஒரு பத்து பேஜ் பிரிண்ட் அவுட்டே எடுத்து உங்களுக்கு நான் மெ-, மெயில் அனுப்பிச்சு விட்டுருவேன். அந்த அளவு நம்மக்கிட்ட வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவைல் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four one three four nine four three six. Thank you for வாட்சிங். பாய்.